லைஃப்பில் நான் நிறைய பெயின் வந்து கோத்ரூ பண்ணேன். அப்போ நான் என்னன்னா, எனக்கு என்னென்னலாம் வலி வந்ததோ அது மாதிரி என் கண் எதிர்க்க யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சேன். ஸோ ஒரு டைம் இருக்கும்ல, ஒரு பால் பாக்கெட் வாங்கி 3 நாள் காஃபி குடிச்சு வாழ்ந்த நாட்கள்லாம் இருக்குது. ஒரு அந்த மாதிரி நாட்கள்லாம் இருக்குல்ல. ஸோ அப்போ நான் நினச்சேன், எதெல்லாம் எனக்கு கிடைக்கலோ அதெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். அன்னைக்கு எனக்கு ஒரு வேளை சாப்பாடு போட யாரும் இல்லை. ஆனால் இன்னைக்கு நான் என்ன வேணால் சாப்பிட்லாம். ஆனால் எனக்கு இன்னைக்கு சாப்பிடணும்னு தோணலை. பட் ஆனால் எனக்கு என்னெல்லாம் கிடைச்சதோ அது எல்லாத்தையும் பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. என்னோட பேர் உமா ராணி. நான் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கேன். அன்னதானம் பண்ணிட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் பசி அப்படிங்கிறது ஒரு பெரிய கொடிய நோய். இந்த உணவு தான் மருந்துன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நிறைய சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, உணவே மருந்து அப்படின்ட்டு. அந்த உணவை கரெக்டான ரேஷியோவில் கரெக்டாக நம்ம சாப்பிடும் போது என்ன ஆகுன்னா, அது ஒரு பெஸ்ட்டு மெடிசன். ஸோ இந்த பசின்ற ஒரு கொடிய நோயை போக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் மெடிசனை வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து கடவுள் எனக்கு கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:30க்கெலாம் வந்து 5:30 6 o'clockலாம் கதவு தட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. வெளில உட்காந்துருவாங்க. நான் வெளியில தான் படுக்கணும், வீட்டுக்கு வெளியில தான் படுக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த கேட் ஒன்று இருக்கும். அந்த கேட்லேயே அவங்க வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. காலையில் அந்த கூழ் எப்போ கொடுப்போம் அப்படின்னு அந்த கூழ் குடிக்கிறதுக்காக ஜனங்க வந்து காத்துட்டு இருப்பாங்க. 5:30க்கு எந்திரிச்சா காக்கா வரும். அங்கேயும் சரி, அந்த காக்கா எங்கே இருந்தாலும் வந்துடும். என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம் அவங்க. ஸோ 5:30க்கு வந்து என்னை எழுப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு மிச்சர் வைக்கணும். அதுக்கப்புறம் டாக்ஸ் எல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு பிஸ்கட் வைக்கணும். அதுக்கப்புறம் இங்கே நைட்டில் மீந்த சாப்பாடுங்கள்லாம் ஏதாவது மீந்து இருந்ததுன்னா, வேஸ்டேஜ் இருந்ததுன்னா அந்த சாப்பாடெல்லாம் பசுமாட்டுக்கு எடுத்து வச்சுட்டா ஸோ அது ஒர்க்கு முடிஞ்சு. ஸோ ஏழைங்க, நிறைய ஏழாதவங்க அவங்களாம் இங்கே வந்து சாப்பிட்றாங்கல்ல. ஸோ அவங்கெல்லாம் சாப்பிடும் போது அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் வருதுல்ல, அதுதான் கடவுளை நான் சந்தோஷப்படுத்தினதா நான் எடுத்துக்கிறேன். ஸோ அது மேபி அது ஒரு அச்சீவ்மெண்ட்டாக வச்சுக்கலாம்.
நம்ம இப்போ பொண்ணு ஒரு பொண்ணு பார்த்துக்குது, ஒரு பொண்ணு பார்த்துக்கல, பிள்ளைங்க இல்லை, நம்ம எங்கே போய் நிற்கிறது? ரோட்டில் நிற்கிறது. சரி, சாப்பிட்டாது எங்கன்னா போனால் ஒன்று ரெண்டு கிடச்சா ஏதோ ஒரு செலவுக்கு உதவும், டிஃபன்னு சாப்பிட்லாம், ஒரு காஃபி குடிக்கலாம், யாரையும் போய் கையேந்தாத பிச்சை எடுத்தாவது சாப்பிட்லாம். கௌரவமான சாப்பாடு, என்ன திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அதுதான் மெயின். இப்போ கோயில் கட்டி கும்பிடணுங்க. என்ன நீங்கள் இந்த அளவுக்கு போடுறாங்கன்னா அது பெருமை. அந்த பெருமையை நம்ம கெடுக்கக்கூடாது. என்ன 4 பேர் வாத்திட்டு போடணும், அதான் நல்லது. இந்த 2 வருஷமாக போடுறாங்க, நல்லா போடுறாங்க, நல்லா செய்கிறாங்க. அதெல்லாம் ஒரு குறையும் இல்லைப்பா. யாரும் இல்லைன்ற ஒரு வார்த்தை கிடையாது. யார் வந்தாலும் சாப்பிட்டு போகலாம், யார் வந்தாலும் போகலாம், அவ்வளோதான்.
அந்த அளவுக்கு பசியோடைய அந்த தாக்கத்தை நான் உணர்ந்திருக்கேன் என் லைஃப்பில். சுற்றி 1000 பேர் இருந்தாலும் நான் என் வாழ்க்கையில் நான் தனித்து விடப்பட்ட நாட்கள்னு இருக்கும்ல, என்னுடைய கனவுகளுக்காக நான் வந்து போராட வேண்டிய நாட்கள் இருந்திருக்கும்ல, அந்த நாட்கள்லாம் இன்னைக்கு உமாராணினா ரொம்ப ஜாலியாக சிரிச்ச பர்சன், சிரிச்ச முகம், உமாராணி அப்படின்னாலே அந்த சிரிப்பு ஞாபகம் வருது. ஆனால் நான் சொல்லப்படாத கதைகள்னு ஒன்று இருக்கும்ல, எனக்கு பின்னாடி நிறைய ஒரு, எனக்கு இன்னைக்கு இந்த பொசிஷன் ஈஸியாக வந்துடல. எனக்கு நான் கஷ்டப்பட்டதுனால தான் இப்படி பண்ணுறேன்னா இல்லை, அதுவும் ஒரு ரீசன். எனக்கு நான் சாப்பாடு கிடைக்காம நான் கஷ்டப்பட்டு அந்த பெயின் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ என் கண்ணெதிர்க்க அந்த பெயினில் யாருமே இருக்கக்கூடாதுன்னு நான் ஃபீல் பண்ணேன். எனக்கு ஒரு டைம் எல்லாம் என்ன தெரியுமா இருக்கும், எனக்கு யாராவது உட்கார வச்சு நல்ல சாப்பாடு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற ஏக்கம் இருக்கும். எனக்கு பல நாள் அந்த ஏக்கம் இருக்கும். இன்னைக்கு யார் என் முன்னாடி வந்தாலும் அவங்களுக்கு நான் என்னெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன், அவங்க என்னெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்களோ அது எல்லாத்தையும் வகை வகையாக சமைச்சு கொடுக்கணும், அவங்கள்ட்ட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை பார்க்கணும் அப்படின்றதான் இப்போ என்னுடைய உச்சக்கட்ட கோல், கனவு, எய்ம் எல்லாமே அதான். ஜென்ரலாக நான் என் வேலை சமைக்கிறது, என்னோட ஃபுல் ஃபோக்கஸ் வந்து சமைக்கிறது. நல்லா சமைக்கணும், வகை வகையாக சமைக்கணும், நல்லா எல்லாருக்கும் கொடுக்கணும். அது அவ்வளோ மட்டும்தான் என்னுடைய இது இருக்கும். அது வந்து சாப்பிட்றவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு நான் கேட்கவும் மாட்டேன், பார்க்கவும் மாட்டேன். மோஸ்ட் ஆஃப் the time நான் பார்க்கவும் மாட்டேன். அண்ட் எக்ஸ்பீரியன்சஸை நான் கேட்கவும் மாட்டேன். ஸோ அது ஒரு இதுவாக வச்சுக்க மாட்டேன். இப்போ நிறைய பேர் வந்து அம்மா உங்களால் தான் நான் நல்லா இருக்கேன் அம்மா அப்படிலாம் சொல்கிறத வந்து நம்ம கண்டினியூஸாக லிசன் பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். பாராட்டு, புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ ஒரு அளவுக்கு மீறி போச்சுன்னா அது நம்மளை அழிச்சிடும். ஓகேவா? ஸோ அதை வந்து நான் அந்த பாட்டை அப்படி தூரம், இந்த வேலையை நான் செய்யலப்பா, இது யாரோ செய்கிறாங்க, கடவுள் எனக்கு கடவுள் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காரு, நான் இதை வந்து நல்லபடியாக செய்யணும் அவ்வளோதான் அப்படின்ற மைண்ட் செட்டப்பில் தான் நான் இதை செய்வேன். அதே சமயத்தில் பப்ளிக்கும் கரம் கொடுக்க ஆரம்பித்தாங்க, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனும் இருக்குது. யாராவது எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க அப்படின்னா நான் சூப்பர் மார்க்கெட் நம்பர் அரிசி கொடுத்துருவேன், மளிகை கடை நம்பர் கொடுத்துருவேன், அவங்க க்ராசரிஸ் ஆர்டர் பண்ணிடுவாங்க. பட் கேஷாக நம்ம மெஜாரிட்டி நம்ம வாங்குறதே கிடையாது. ஸோ பட் எவ்ரிடே இருக்கும்ல, கேஸ் வாங்கணும், லேபர் கொடுக்கணும், அப்புறம் வந்து வீட்டு வாடகை கட்டணும், அப்புறம் கரண்ட் பில்லு கட்டணும், அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ் இருக்கும், காய்கறி செலவு இருக்கும், ஸோ நிறைய அந்த தண்ணி செலவு இருக்கும், நிறைய இருக்கும். ஸோ அது வந்து எந்த அளவுக்கு வால்யூம் ஏறிச்சோ, இப்போ வந்து லிமிட்டட் பீப்புளுக்கு குக் பண்ணும்போது அதுவும் அந்த எக்ஸ்பென்சஸும் லிமிட்டடாக தான் இருந்தது. இப்போ பீப்புள் வந்து சாப்பிட்றவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக அதிகமாக இந்த செலவும் வந்து அதிகமாகிட்டே போகுது. ஒரு சர்டின் ஸ்டேஜ் எல்லாம் டீ குடிக்க காசு இல்லாமல் நின்ன கதையெல்லாம் இருக்குது. பட் அந்த எந்த மொமெண்ட்லையுமே சரி, என் கையில் காசு இல்லை நான் நினச்சேன் அப்படின்னா கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் எனக்கு நிச்சயம் உதவிட்டு தான் இருக்காரு. அது எப்படி நடக்குதுன்னே தெரியல, மேஜிக் மாதிரி நடக்குது.
இப்போ கொஞ்சம் அரிசி அளவு கம்மி. இது ஆக்சுவலி புது இடம் ஷிஃப்ட் ஆயிருக்குன்னா க்ரௌடு லிமிட்டடாக தான் வருது. எல்லாமே இப்போ செய்யறது கம்மி, ஜென்ரலாக செய்யறதை விட. மேபி இன்னும் ஒரு இது ஃபுல்லாக ஆகும் சாதம். ஸோ அப்போ கிண்டுறது எவ்வளோ கஷ்டம். அப்புறம் இது ஃபுல்லாக குழம்பு வைக்கணும். இதெல்லாம் பொரியல்லாம் பத்தாது, இதை விட இன்னொரு மடங்கு கடாய் இருக்கு. ஸோ அதில் செய்வோம். நான் எனக்கு இது தேவையில்லாத வேலை நான் யோசிச்சேன்னா எங்கேயோ ஒரு உயிர் பசியில சாகும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு தோணும். ஸோ நான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இதை விட்டு கொடுக்கக்கூடாது, இதை தொடர்ந்து செய்யணும் அப்படின்ற மோட்டிவேஷன் எனக்கு நானே என்னை மோட்டிவேட் பண்ணிக்குவேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா சார், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் பில்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக சாப்பாடு ஃபுட்டுன்றது ஜெனரலாக அவங்களுக்கு இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு வந்து வெளில வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 100 ருபீஸ் ஆகும் ஒருத்தர் சாப்பிடணும் அப்படின்னு. ஸோ டெய்லி வேஜஸ் இங்கே பஸ் ஸ்டாண்ட் வேறு இருக்குது. இங்கே நிறைய பேர் வந்து ஓல்டேஜ் பீப்புள் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே ரெகுலராக வந்து இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹெல்த்தி ஃபுட்டு நான் பார்த்த வரையும் ஹைஜீனிக்கு வித் மினரல் வாட்டர்.
நிறைய கால்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். சில பேரெல்லாம் டீஸ் பண்ணுறதுக்காகவே கால் பண்ணுவாங்க. அக்கா நாங்கள் ஹோட்டலில் இருக்கோம், சாப்பிட்றதுக்கு காசு இல்லை, நீங்கள் கொஞ்சம் ஜிபே பண்ணி அனுப்ப முடியுமா அப்படின்னு கிண்டல் பண்ணுற மாதிரிலாம் எனக்கு வந்து கால்ஸ்லாம் வரும். அப்படி இருந்த போதும் என்னுடைய தாட் என்னவா இருக்கும் அப்படின்னா, அது எவ்வளோ வேணால் ஃபேக் கால்ஸாக இருக்கட்டும். ஃபேக் கால்னா நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் சாப்பிட்றதுக்கு தான் நான் இங்கே உட்காந்து சமைக்கிறேன், ஓகேங்களா? உங்களுக்கு சாப்பாட்டுக்கு காசு இல்லை, சாப்பிட்றதுக்கு வழி இல்லைன்னா தாராளமாக இங்கே வந்து சாப்பிட்லாம். ஸோ எத்தனை மணிக்கு வந்தாலும் எப்போ வந்தாலும் நோன்னு சொல்லாமல் இல்லைன்னு சொல்லாமல் கட்டாயம் என்னால் சாப்பாடு கொடுக்க முடியும். இப்போ அந்த மாதிரி கால்ஸ் வந்த சுச்சுவேஷனில் ஒருத்தவங்க வந்து நைட்டு 10 o'clock நினைக்கிறேன், வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. மெசேஜ் வந்தது. என்னன்னா, அம்மா எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, எனக்கு பசிக்குது, ஒன்று எனக்கு சாப்பாடு கொடுங்க, இல்லைன்னா என் ஆர்கன்ஸ் எல்லாம் எடுத்து கொன்னுடுங்க என்ன, என்னால் இந்த பசி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்தது. எனக்கு இந்த சுச்சுவேஷன்ல யாருக்கும் என்ன தோணும், அம்மா வைஃபை ஆன் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண தோணுது. பட் ஆனால் இது வந்து சாப்பாடு காசு இல்லைன்னு சொன்னால் யாரும் நம்ப முடியுமா? சாப்பிட முடியலன்னு சொன்னால் யாரும் நம்ப முடியுமா? நம்ப முடியாதுல்ல. எனக்கும் அப்படித்தான் தோணுச்சு. பட் ஒரு பாயிண்ட் என்ன தோணுச்சுன்னா, இது ஒருவேளை உண்மையா இருந்தா இருக்கு, அவன் 10 கால்ஸ் வந்து ஸ்பாம் கால்ஸா இருக்கலாம், ஆனா ஒரு கால் உண்மையா இருந்தா அந்த ஒரு உண்மையான பசிச்ச வயிறுல இருக்கிறவங்களுக்கு நம்ம சாப்பாடு போடாத ஒரு குற்றத்தை செஞ்சதா ஆயிடும் அப்படின்ட்டு நான் அகைன் அவங்களுக்கு கால் பண்ணேன். கால் பண்ணி கேட்கும்போது வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, சாப்பாடு இல்லை, ரொம்ப அப்படியே இருந்தாலும் சாப்பாடு கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. அதை எடுத்து அவங்களால சாப்பிட முடியல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அவங்க இருந்தாங்க. சரி ஓகேம்மா, நான் மறுநாள் காலையில் நான் வந்து உங்களை பிக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். பட் ஆனால் சுச்சுவேஷன் என்னால் முடியல. அப்போ உடனே நான் என்ன சொன்னேன், மறுபடியும் கால் பண்ணி நீங்கள் எப்படியாவது யாரையாவது ஹெல்ப் கேட்டு நீங்கள் இங்கே வந்துருங்க, என்னோட பர்சனல் விருப்பத்தின் பேரில் நான் அவங்கள கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களும் இங்கே வந்தாங்க. ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்திருந்தாங்க, ஒருத்தவங்க கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க. நிஜமா எலும்பும் தோலுமா உண்மையிலேயே அந்த பசியோட அந்த பசின்ற அந்த கொடிய நோய் வந்தா எந்த அளவுக்கு மோசமா இருப்பாங்களோ அந்த அளவுக்கு மோசமா இருந்தாங்க அவங்க. அப்படியே ஒரு துர்நாற்றம், சாப்பிடாம பல நாள் சாப்பிடாம இருந்து அவ்வளோ ஒரு கஷ்டத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அவங்களுக்கு ஒரு கஞ்சி மாதிரி முதல் இது வந்து சாதம் மிக்சியில் போட்டு அடித்து அவங்களுக்காக லைட்டாக மைல்டாக கொஞ்சோண்டு ரசம் கலந்து சின்ன குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி கொடுத்தேன். அவங்க சாப்பிட்டாங்க. ஸோ ஒரு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2-3 நாள் ஃபுட்டு கொடுத்தவொடனே கொஞ்சம் நல்லா பிரிஸ்க் ஆயிட்டாங்க. அப்புறம் மறுநாள் கேட்டாங்க, அம்மா ஸ்விக்கியில் எனக்கு நல்லா சாப்பிட்டு பழகுனாங்க போல இருக்குது. அம்மா எனக்கு ஸ்விக்கியில் அதை ஆர்டர் பண்ணி கொடுங்க, இதை ஆர்டர் பண்ணி கொடுங்க. சரி ஆக்சுவலி அதான் சொல்கிறேன்ல, சின்ன வயசுல அம்மா கையால் சாப்பிட்ற சாப்பாடு இருக்கலாம், இப்படி சொல்லலாம். அம்மா கையால் ஒரு பாசி பயிரில் ஒரு கூட்டு செய்வாங்க. எங்கள் வீட்டில் மெஜாரிட்டி அதுதான் செய்வாங்க. அப்போ அது இன்னமும் அது எப்படி அந்த டேஸ்ட் இருக்குல்ல, அது எப்படின்னே தெரியாது, அது என்னன்னே எனக்கு தெரியல. பட் ஆனால் அந்த டேஸ்ட் இன்னும் மைண்டில் இருக்கு. அம்மா சமையல் தான் எப்பவுமே பெஸ்ட் இல்லை. மறுபடியும் அம்மா வரமாட்டாங்க, அதனால இதுக்கு மேலே அதை பற்றி யோசிக்கிறதே வேல்யூ இல்லைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அம்மா இப்போ என்னை பார்த்தா டெஃபினட்டாக வருத்தப்படுவாங்க தான் நான் நினைக்கிறேன். நிஜமா எந்த ஒரு அம்மாவும் தன் குழந்தை கஷ்டப்படுறத, தன் குழந்தை ரொம்ப ஹெவியாக வேலை செய்யறத விரும்பவே மாட்டாங்க. ஸோ எங்கள் அம்மா மட்டும் விதிவிலக்காக இருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் இன்னைக்கு நிறைய பேரால் ஒரு ஒரு அங்கீகாரம்னு சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு பிரயோஜனம் உள்ள ஒரு பயனுள்ள ஒரு வாழ்க்கையை தன் மகள் வாழறா அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பக்கம் எங்கள் அம்மாவுக்கு பெருமையாகவும் கர்வமாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தினாலையும் மூணு வேளையும் வந்து திருப்தியாக சாப்பிட முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஸோ நல்லா சேலரி வாங்குற நல்லா ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் நல்லா நல்லா வேலைக்கு போகிறாங்கன்னா சாப்பிட முடியும். ஆனால் வந்து லோ கிளாஸ் பீப்புள்னால சாப்பிட முடியுமானா டவுட்டு தான் மூணு வேளையும். ஸோ இங்கே வந்து இப்போது மத்தியானம் வந்திருக்கப்போ சாம்பார், ரசம், தயிர்னு எல்லாமே ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக தான் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ சாப்பாடு நானும் சாப்பிட்டு தான் சொல்கிறேன் நான். ஸோ சாப்பாடு நல்லா கொடுக்குறாங்க. ஸோ.
எனக்கு இன்ஸ்பிரேஷன், பெஸ்ட் இன்ஸ்பிரேஷன்னா காடும் என்னோட மாமும் தான். என்னுடைய அம்மா, என்னுடைய கடவுள், இவங்க ரெண்டு பேரை தவிர எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு நான் இவங்க தான் ஒரு ரோல் மாடல், இவங்களை பார்த்து நான் இதை எடுத்துக்கிட்டேன், இல்லை இந்த இன்சிடென்ட்ஸ் பார்த்துட்டு நான் இதை பண்ண ஆரம்பித்தேன் அப்படிலாம் இல்லை. ஸோ லவ் பண்ணுறவங்களை பார்த்து எந்த மொமெண்ட் நீ லவ்ல காதலிக்க ஆரம்பிச்சேன்னு கேட்டால் தெரியாதுல்ல, ஒரு சர்டன் டேஸ்க்கு அப்புறம். ஸோ அப்படி தான் எனக்கும். நான் எப்போ இதை பண்ண ஆரம்பித்தேன், ஏன் பண்ண ஆரம்பித்தேன், எனக்கு எதுவுமே தெரியாது, ரீசனே எனக்கு தெரியல. பட் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும் அதை பொறுத்து தான் என்னோட சக்ஸஸ் இருக்குது. இந்த சக்ஸஸ் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எவ்வளோ பணம் கையில் வச்சுருக்கேன், நான் எவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணுறேன், நான் எவ்வளோ ஊர் சுற்றுறேன், எவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது இல்லை. என்னோட சக்ஸஸ் நான் செய்யக்கூடிய வேலையில் நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், எவ்ரிடே நான் இதை எவ்வளோ லவ் பண்ணி இந்த வேலையை செய்கிறேன், எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், மற்றவங்க ஹாப்பினஸில் நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறத பொறுத்து தான் என்னோட சக்ஸஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்னடா வேணும்? குழம்பு ஊத்துவா? டேய், நல்லா சாதம் எப்படிடா சாப்பிட்ட? பாவக்காய் சாப்பிடுவியா? சாப்பிடுன அதெல்லாம் கிடையாது, நான் போட்டுக்கிறேன், நீ சாப்பிடு. அது 1000 பேருக்கு போடுறோம், லட்சம் பேருக்கு போடுறோம், கோடி பேருக்கு போடுறோம், அது எண்ணிக்கை எனக்கு மேட்ரே கிடையாது. அது எத்தனை சோல் இதில் சாட்டிஸ்ஃபை ஆகுறாங்க, எத்தனை சோலுக்கு உண்டான சாப்பாடை நம்ம திருப்தியாக கொடுக்குறோம். ஒரு உயிருக்கு கொடுத்தாலும் அந்த உயிர் வந்து வயிறார சாப்பிடுதா, அந்த உயிரோட பசி தீர்ந்ததா, அவ்வளோதான் என்னுடைய கோல். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.